ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel Sri Life and Vlogs. நம்மளோட சேனலில் நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி தேர்க்கடை ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் ஊரில் அர்த்தநாரீஸ்வரர் தேர் திருவிழா முடிஞ்சது இல்லையா? ஸோ அதனால் தேர்க்கடைங்கள்லாம் போட்டிருப்பாங்க. தேர்க்கடை ஒரு மூணு மாதம் வரைக்குமே இருக்குங்க. நிறைய கடைங்க போடுவாங்க. இங்கே பார்த்தீங்களா உப்பு ஜாடி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த ஃப்ளவர் பாட்லாம் பார்த்தோம் பிளாஸ்டிக்கில். இது வந்து ஜோடி நூற்றி முப்பது சொன்னாங்க. இது ஒர்த்தா ஒர்த் இல்லையான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வாங்கணும்னு நினச்சேன், பட் நான் வாங்கலை. இந்த பேக்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் தாங்க. இன்றைக்கி நான் எங்கள் ஊர் தேர்க்கடையை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இதில் எந்த கடையாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த கடையை தனியாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன், ஃபுல்லாமே வீடியோ எடுத்து. நிறைய கடை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷ்னரி கடைக்குள்ளார போனேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்குறதெல்லாம் தேர்ட்டி ருபீஸ்னு சொன்னாங்க. தேர்க்கடைனாவே கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும், கொஞ்சம் ரேட் ஒரு சில கடையில் கம்மியாகவும் இருக்கும். நான் இந்த கடையில் எனக்கு முருகர் ரொம்பவே பிடிச்சது. அதனால் முருகரை நான் எவ்வளோன்னு கேட்டேன். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. இது ஒர்த்தா ஒர்த் இல்லையான்றதை ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு சீப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஒரே கடை தான், அந்த கடையில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் ரொம்பவே நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க ஒரு ஒரு கலர்ஸ்லேயும். அடுத்து நான் போன ஷாப் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் தேர்ட்டி ருபீஸ் தான். அந்த ஷாப் தான் போனேன். இந்த நெக் பீஸ் எல்லாமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒர்த்துன்னு சொல்ல முடியாது, ஒர்த் இல்லைன்னு சொல்ல முடியாது. குட்டீஸ்லாம் போட்டுக்கலாம், ஆனால் சீக்கிரம் கருத்து போயிடும் அந்த மாதிரி இருந்தது.
நெக்ஸ்ட்டு இந்த ஷாப்.
ஷாப்புக்கு தான் வந்திருந்தோம். இந்த ஷாப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. செராமிக் ஐட்டம்ஸ்லேயே நிறையா பிளேட்ஸு, நிறையா டிசைனில் கப்ஸு, நிறையா மாடலில் இருந்தது. நம்ம சாஸ் வச்சு சாப்பிட்ற மாதிரி பிளேட்லேயே இருக்கக்கூடியது, அப்புறமேட்டு கிளாஸ் ஐட்டம்ஸு, காஃபி மக்கு, இந்த மாதிரி நிறையா இருந்ததுங்க இந்த ஷாப்பில். இந்த ஷாப் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அதனால் இந்த ஷாப்பில் நான் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்தோடனே இங்கே ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. கிச்சன் ஐட்டம்ஸ்லாம், குட்டி குட்டி பாட்டில்ஸு, அப்புறம் சிங்க்கு நம்ம கழுவுறதுக்கு தேவையான பொருள், அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி பவுச் எல்லாம் ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கே கொடுத்துட்ருந்தாங்க. பட் ஆனால் அது அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இல்லை. பிளாஸ்டிக் பாக்ஸு இந்த மாதிரி நிறைய இருந்ததுங்க. இதுலலாம் நான் ஒரு சிலது வாங்கியிருக்கேன். நான் என்னென்ன வாங்கினேன்றதை நான் அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்களேன், நிறையா குட்டீஸ்க்கு தேவையான ஸ்நாக்ஸ் பாக்ஸாக இருக்கட்டும், உண்டியலாக இருக்கட்டும், குட்டி குட்டி குடம், அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு நிறையா திங்ஸ் இருந்தது. நெக்ஸ்ட்டு நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் கடை இருந்தது. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடட்டுமா வேண்டாமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நியூ வீடியோவில் பார்க்கலாம். பாய்.